இந்த கருத்து எல்லாமே ஏற்கனவே நிறைய பேர் சொல்லியிருப்பாங்க. இருந்தாலும் நான் குறிப்பாக சொல்கிறது என்னென்னா, இப்போ இருக்கிற காலகட்டம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஸ்பீடாக இருக்குது. இயந்திரம் மாதிரி தான் போயிட்டுருக்கோம். நம்ம எல்லாருக்குமே தெரியும் எப்படி இதுக்கு முன்னாடி இருந்த காலம் வேறு, இப்போ காலம் வேறு. இப்போ குழந்தை பிறந்த உடனே வந்து டாக்டர் ஆகணும்னு நினைக்கிறோம். குழந்தை பிறந்த முதல் ரெண்டாவது வருஷத்துலேயே பார்த்தா நீ டாக்டர் ஆகணும்னு சொல்லிட்டு அவனை குழந்தைய போட்டு நம்ம எல்லாரும் வந்து இது பண்ணுறோம். என்ன நம்ம மெயினாக வந்து நம்ம முதல்ல வந்து பெற்றோர்களாகிய நாம் வந்து அவங்களுடைய கனவை வந்து நம்மளே வந்து தடுத்துடுறோம். அவங்க கனவு காண்றதில்லை, நம்மளே கனவு காண்டுறோம். அந்த கனவை வந்து அப்துல் கலாம் ஐயா என்ன சொல்லியிருக்காருன்னா, கனவு வந்து அவங்கவுங்க தான் காணணும். நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, நீங்கள் கனவு கண்டு அவன் பையன் டாக்டர் ஆகணும், MBBS ஆகணும், இல்லை வக்கீல் ஆகணும், இல்லை பெரிய தொழிலதிபர் ஆகணும்னு சொல்லிட்டு அவங்களுக்குன்னு உண்டான சொந்த இதை விட்டுட்டு நீங்கள் அவங்கள போட்டு வற்புறுத்தும் போது என்ன ஆகுதுன்னா, அதில் எல்லாருமே வந்து ஜெயிக்கிறது இல்லை. பாதி பேர் ஜெயிப்பாங்க, பாதி பேர் ஜெயிப்பாங்க. அதனால் நீங்கள் மெயினாக எடுத்துக்க வேண்டியது என்னென்னா, பசங்களுக்கு என்ன வருது அப்படின்னு பார்க்கணும். யாரும் வந்து படிப்பு எல்லாமே படிப்பு தான் முக்கியம் இல்லை. படிப்பு கம்மியாக பண்ணவங்க கூட இன்றைக்கி நிறைய பேர் சாதனையாளர்களாக இருக்காங்க. அதனால் வந்து பசங்களுக்கு எது பிடிக்கும் அதை பார்த்துட்டு நீங்கள் அவங்களுக்கு மெயினாக இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும். ஓகே, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மெயினாக பார்த்தீங்கன்னா இப்போ இருக்கிற காலம் வந்து டைம் மேனேஜ்மெண்ட். டைம் வந்து ரொம்ப கம்மியாக இருக்குது. நேரம் வந்து எல்லாருக்கும் வந்து டைம் இல்லை. எப்போ யாரை கேட்டாலும் கேளுங்களேன், ஏதாவது ஒரு ப்ரோக்ராம், இப்போ வந்து ஒரு ப்ரோக்ராமுக்கே ஏன் வர லேட்டாக வரேன்னு கேட்டால் எனக்கு டைமே இல்லைன்றாங்க. இந்த டைமுக்காக ஒரு சின்ன ஒரு குட்டி கதை சொல்கிறேன். இந்த டைமுக்காக ஒரு குட்டி கதை, ஒரு 2 நிமிஷம் கதை தான். என்னென்னா, ஒரு கம்பெனியில் வேலை செய்கிற ஒரு அதிகாரியும் ஒரு ஜூனியர் ஆஃபீஸர்.